காங்கிரஸ் வந்து இந்த தேர்தலுக்கு பிறகு அவங்களுக்கு ரெண்டு விஷயம் நல்லா தோணுது. நம்ம டிஎம்கே அடிப்படையா டிபெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். காங்கிரஸுக்கு என்ன சீட்டு கொடுத்தாலும் நம்ம எதை கொடுத்தாலும் வாங்கிப்பாங்க இப்படி எல்லாம் நினைக்கிறாங்க. பிஜேபியின் ஓட்டு சதவீதம் அதிகரிச்சு நல்லா கேடர்லாம் நல்லா வேலை செஞ்சாங்க. ஒரு பிஜேபி தலைமையில ஒரு என்டிஏ அமைப்பு பல புது கட்சிகள் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. தமிழிசையும் ஆசைப்பட்டு போட்டிட்டாங்க தென் சென்னையில. கவர்னர் பதவி ராஜினாமா பண்ணிட்டு வந்தாங்க. ஒரு பாஜகவுக்கு இந்த மாதிரி ஒரு ஓட்டு தென் சென்னையில கிடைக்கிறதுனா அது அவங்களோட இது. பாருங்க, பல தலைவர்களுக்கு பல கருத்துக்கள் இருக்கும். ஆனா ஒன்று கூடி செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் இது. பிஜேபி தமிழ்நாடை பொறுத்த ஒன்று அடுத்த பிளானிங் எல்லாம் செஞ்சு எப்படி செய்ய போறது எல்லாம் பண்ண போறாங்க. நான் கேள்விப்படுவது என்றால் அமித்ஷா ஒரு திட்டத்தை போட்டுக் கொண்டிருக்கிறார். சோ ஒரிசால எப்படி பாருங்க, எல்லாம் யாருமே நினைக்கல ஒரிசால பிஜேபி வரும். அது சட்டசபை தேர்தல், அது பாராளுமன்ற தேர்தல் ரிஃப்ளெக்ட் ஆச்சு, நல்ல ரிசல்ட் வந்துச்சு. நம்மளும் இண்டிபெண்டா போட்டியிட்டு நம்மளும் தனியா ஒரு இதை காமிச்சாதான் கட்சிக்கு நம்ம கேடர் என்தியூஸ் ஆவாங்க. இல்லைன்னா சரி டிஎம்கே கூட்டணியில ஒரு கட்சியா இருந்துட்டு போறது, தனியா போட்டியிடணும் சொல்வது ராகுல் காந்தி. அவருக்கு என்ன தோணுது, ராகுல் காந்திக்கு இப்ப நேரம் வந்துருச்சு, பாராளுமன்ற தேர்தல் நம்மளால வர முடியாட்டி கூட ஒரு அளவு பிரதமர் மோடிக்கு வர சீட்டை குறைச்சிட்டோம். அது அவர் அந்த மாதிரி யோசிக்கிறார். எதிர்கட்சி இல்ல ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும், நீங்க உங்க கட்சியை வளர்த்தாதான் ஒரு ஏதோ கூட்டணி வருவாங்க. ஓஹோ, இவங்கள்ட்ட இவ்வளவு சீட்டு இருக்குது, ஒருத்தர் தேர்தலில் இவங்களுக்கு இவ்வளவு சதவீதம் ஏறுறது, அதை பார்த்துட்டு தான் மத்தவங்க அலைன்ஸுக்கு வருவாங்க. பிஜேபி ஒரு தேசிய கட்சியா இருந்து தனியா போட்டியிட்டு தன் பேர்ல ஒரு கூட்டணி அமைச்சு அவங்க பதினெட்டு பர்சன்ட் மேல வாங்கிட்டாங்க. இல்ல ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, எங்கெல்லாம் பிஜேபி வளர்றதுக்கு இருக்கோ அந்த இடத்துல நம்மளும் வளரணும்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுக்கு பிறகு அதாவது தமிழக பாஜகவின் தேர்தல் முடிவை வந்து தேசிய பாஜக எப்படி பார்க்கிறது? இதை வந்து வெற்றின்னு பாக்குறாங்களா? பாஜகவிற்கு தமிழகத்துல வெற்றின்னு பாக்குறாங்களா? எப்படி பாக்குறாங்க?
இல்ல கட்டாயமா பாருங்க, நல்ல நல்லா பண்ணிருக்காங்க, நல்ல இதுவா செஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா உழைத்து பிஜேபியின் ஓட்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. நல்ல கேடர்லாம் நல்லா வேலை செஞ்சாங்க. எல்லா இடத்துலையும் என்டிஏ ஒரு பிஜேபி தலைமையில ஒரு என்டிஏ அமைப்பு பல புது கட்சிகள் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. இதுல வந்து சீட்டு கிடைக்காட்டி கூட நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நல்ல இதுவா போயிருக்குது. ஆகையால் ஒரு நல்ல இதை பத்தி தான் யோசிக்கிறாங்களே ஒழிய அதை இதுவா நினைக்கப்படுறது இல்லை.
குறிப்பா நீங்க இங்க தமிழகத்துல பாத்தீங்கன்னா எப்படி வந்து பாஜக ஆட்சி இன்னும் நிலைக்க போவதில்லை, இன்னும் சில ஆண்டுகாலில் இந்த ஆட்சியானது முடிவுக்கு வரும்னு சொல்றாங்க, அண்ணாமலை வந்து மாற்றப்பட போவாருன்னு சொல்லி அடிக்கடி இங்க செய்திகள் வரும். அதே மாதிரி இப்போ ஒரு தகவலின் அடிப்படையில சொல்லப்படுது என்னன்னா, தமிழிசை அண்ணாமலை மோதல் காரணமாக இங்க வந்து தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை வந்து மாற்றப்பட போகிறார் அப்படின்னு கூட ஒரு செய்தி வருது. இந்த மாதிரியான செய்திகள் வெளிவருவதற்கான காரணமா நீங்க என்ன பாக்குறீங்க?
இல்லைங்க, தொடர்ந்து என்னன்னா தமிழிசையும் ஆசைப்பட்டு போட்டிட்டாங்க தென் சென்னையில. கவர்னர் பதவி ராஜினாமா பண்ணிட்டு வந்தாங்க. அண்ணாமலையும் கோயம்புத்தூர்ல இருந்து போட்டியிடன்னு நினைத்தாரு, கட்சியும் சரி ஒத்துண்டுது, அவர் போட்டியிட்டாரு. ரெண்டு பேரும் நல்ல ஃபைட்டு கொடுத்தாங்க. தமிழிசைக்கு கிடைத்த ஓட்டு தென் சென்னையிலேயே பார்த்தீங்கன்னா அதுவும் பெரிய அளவு ஓட்டு, பெரிய ஓட்டு அது. ஒரு பாஜகவுக்கு இந்த மாதிரி ஒரு ஓட்டு தென் சென்னையில் கிடைக்கிறதுனா அது அவங்களோட இதுங்க. பாருங்க, பல தலைவர்களுக்கு பல கருத்துக்கள் இருக்கும்.
ஆனால் ஒன்று கூடி செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் இது. பிஜேபி தமிழ்நாடை பொறுத்த கொண்டு அடுத்த பிளானிங் எல்லாம் செஞ்சு எப்படி செய்ய போகிறது எல்லாம் பண்ண போகிறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எல்லாமே ஒரு இப்போதைக்கு வந்து ஒன்று சொல்லக்கூடிய ஒரு கிளியர் இது இல்லை. ஆனால் ஒன்று டைரக்ஷன் என்ன இருக்கும், மீண்டும் கட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இதுக்காக இது பண்ண வேண்டும், தமிழ்நாடு தேர்தலுக்காக உழைக்க வேண்டும். நான் கேள்விப்படுவது என்றால் அமித்ஷா ஒரு திட்டத்தை போட்டுக்கொண்டிருக்கிறார். அதில் என்ன திட்டம் கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் எழுபத்தஞ்சு தொகுதிகள் இருக்குது. எங்க பிஜேபி நல்ல வெற்றி வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு இது இருக்குது. இதை வச்சு நான் அனலைஸ் பண்றாங்க. இந்த லோக்சபா தேர்தலில் கிடைத்த ஓட்டை வச்சு பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்து தொகுதிகள் இருக்குது. எந்த தொகுதிகளை தீவிரமா வேலை செஞ்சானா நல்ல பிஜேபிக்கு ரிட்டர்ன் வரும்னு அது மாதிரி செலக்டடா பண்ண போறாங்க. எப்படி ஒடிசாவில் வேலை செய்தார்களோ அதே மாதிரி இங்கேயும் செய்ய போறார்கள். ஸோ ஒரிசால எப்படி பாருங்க, எல்லாம் யாருமே நினைக்கல ஒரிசால பிஜேபி வரும்னு. அது சட்டசபை தேர்தலில், அது பாராளுமன்ற தேர்தலில் ரிஃப்ளெக்ட் ஆச்சு, நல்ல ரிசல்ட் வந்துச்சு, நிறைய சீட்டு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி இதுலேயும் கிடைச்சிருக்கு உங்களுக்கு சட்டசபை தேர்தலையும். அதே மாதிரி ஒரு ஃபார்முலா போட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு எழுபத்தைந்து சட்டசபை தொகுதிகளில் முழுமையாக பிஜேபி கான்சென்ட்ரேட் பண்ண போகுது. இது பாருங்க என்னன்னா, இது தலைவர்கள் வெளிப்படையாக கருத்து தெரிவித்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிக்கிறது நேரம் இல்லை. இது இது நிஜமாவே என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது, நம்ம என்ன பண்ணணும், எப்படி பண்ணா முன்னாடி போக முடியும், இதெல்லாம் யோசிக்க வேண்டிய நேரம். ஆகையால் பாஜக தலைமை வந்து என்ன சொல்றாங்க, நீங்க பாருங்க, சும்மா இதெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, சோஷியல் மீடியால போடுறதை விட கட்சியில உள்ள உட்கார்ந்து பேசுவோம், என்ன பிரச்சனை, எப்படி செய்வது. அப்புறம் கட்சியில வரும்பொழுது எல்லா கட்சியிலும் இருக்குங்க, டிஎம்கே கட்சியிலும் இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு கருத்து இருக்கும், ஒரு கருத்து இல்லாம ரெண்டு கருத்து இருக்கும், ரெண்டு தலைவர்னா நாலு கருத்து இருக்கும். இதனால அதுக்கு அதுக்கு பிறகு என்ன செய்வது, அதுதான் கேள்வி
காங்கிரஸ் கட்சி இன்னும் எத்தனை நாள் தான் வந்து மற்ற கட்சியோட தேர்தலை சந்திக்கிறது, நாமளும் தனித்து நிக்கணும் அப்படின்ற மாதிரியான கருத்தை வந்து பேசிட்டு வர்றாரு. திமுகவுக்கு எதிரான சில கருத்துக்கள்லாம் பேசிட்டு வர்றாரு செல்வ பெருந்தகை. அது கேட்டார் போல தமிழகத்துல வலுப்பெறுமா காங்கிரஸ் கட்சி? பாஜக மாதிரியான ஒரு மாபெரும் ஒரு சக்தியாக இங்க தமிழகத்துல உருவெடுக்க முடியுமா காங்கிரஸ்? நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லையா? ஒண்ணு கட்டாயம் என்னன்னா, காங்கிரஸ் வந்து இந்த தேர்தலுக்கு பிறகு அவங்களுக்கு ரெண்டு விஷயம் நல்லா தோணுது. என்ன தோணுது, நம்ம டிஎம்கே அடிப்படையாக டிபெண்ட் பண்ணிட்டு இருக்கோம், அவங்க எவ்வளோ சீட்டு கொடுக்குறாங்களோ அதை எடுத்து போட்டியிடுறோம். நம்ம எது கேட்டாலும் அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நம்மள ஒரு வீக் பார்ட்னர்னு நினைக்கிறாங்க, நமக்கு பலமே கிடையாது, காங்கிரஸுக்கு என்ன சீட்டு கொடுத்தாலும் நம்ம எதை கொடுத்தாலும் வாங்கிப்பாங்க, இப்படியெல்லாம் நினைக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம செல்பெருந்தகை என்ன சொல்றாருன்னா, இதை மாறணும், நம்மளும் இண்டிபெண்டாக போட்டியிட்டு நம்மளும் தனியாக ஒரு இதை காமிச்சாதான் கட்சிக்கு நம்ம கேடரும் என்த்யூஸ் ஆவாங்க. இல்லைன்னா சரி டி டிஎம்கே கூட்டணியில ஒரு கட்சியாக இருந்துட்டு போகிறது அவங்க எவ்வளோ கொடுப்பாங்களோ அதை வாங்கிப்பாங்க, அதில் போட்டியிடுவாங்க, சில சீட்டு ஜெயிப்பாங்க, சில சீட்டு தோப்பாங்க. இந்த மாதிரி ஒரு இது இருக்குது பாருங்க, ஒரு பிக்சர் காங்கிரஸ் பார்ட்டி பத்தி. இதை மாற்றணும்னு விரும்புறார் ராகுல் காந்தியே விரும்புறார். இப்போ ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, எல்லா இடத்துலையும் நம்ம போட்டியிடணும், நம்ம இதை இது ராகுல் காந்தி கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் தான் இது. தனியா போட்டியிடணும் தனியா போட்டியிடணும் சொல்வது ராகுல் காந்தி. அவருக்கு என்ன தோணுது ராகுல் காந்திக்கு, இப்ப நேரம் வந்துருச்சு, இப்ப நம்ம நேரம், இப்ப இந்த தரம் இதுல பாராளுமன்ற தேர்தலை நம்மளால வர முடியாட்டி கூட ஒரு அளவு பிரதமர் மோடிக்கு வர சீட்டை குறைச்சிட்டோம், அது அவர் அந்த மாதிரி யோசிக்கிறார். ஸோ கட்சியில ஆனா இந்த கட்சி இந்த கருத்துக்கு கூட செல்வ பெருந்தகை சொன்ன கருத்தை கூட எதிர்த்து இப்ப இளங்கோவன் சொல்றாரு பாருங்க. அவர் சொல்றாரு, என்னது இது, அப்படி எப்படி நம்ம டிஎம்கேக்கு எதிர்த்து இது பண்ண முடியுமா? ஆனா வேற வழி கிடையாது, ஏன்னா நீங்க பண்ணிதான் ஆகணும். எதிர்கட்சி நீங்க எதிர்கட்சி இல்லை ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும், நீங்க உங்க கட்சியை வளர்த்தாதான் ஒரு ஏதோ கூட்டணி வருவாங்க. ஓஹோ, இவங்கள்ட்ட இவ்வளவு சீட்டு இருக்குது, ஒருத்தர் தேர்தலையும் இவங்களுக்கு இவ்வளவு சதவீதம் ஏறுறது, அதை பார்த்துட்டு தான் மற்றவங்க அலைன்ஸுக்கு வருவாங்க. இல்லைன்னா பாருங்க என்ன நிலைமைன்னா, காங்கிரஸ் என்ன பார்க்குறாங்க, தேசிய கட்சி பிஜேபி ஒரு தேசிய கட்சியா இருந்து தனியா போட்டியிட்டு தன் பேர்ல ஒரு கூட்டணி அமைச்சு அவங்க பதினோரு பெர்சன்ட் இல்லை பத்து பதினெட்டு பெர்சன்ட் மேல வாங்கிட்டாங்க என்டிஏ. ஆனா இவங்க நம்ம இவங்க ஏன் நம்ம ஏன் ஒன்றும் பண்ணல, அதை நம்ம ஏன் பேசாம இருந்துட்டோம், நம்மளுமே செயல்பட்டு இருக்கலாமே. ஏன்னா ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, எங்கெல்லாம் பிஜேபி வளர்றதுக்கு இருக்கோ அந்த இடத்துல நம்மளும் வளரணும், போட்டிக்கு போட்டியா வளரணும். நமக்கு அங்க கூட்டணி ஆட்சி இருந்தா கூட நம்மளும் வளரணும். ஸோ அதுலதான் நீங்க பாருங்க இந்த இது வந்துட்டு இருக்கு. ஆனா இது இவர் இப்ப செல்வ பெருந்தகை சொன்னதை வைத்து டிஎம்கேல என்ன நடக்கிறாங்களோ இல்லை, டிஎம்கேக்கு ஆதரவா இருக்கிற விளங்கோவன்லாம் அதை எதிர்த்திருக்காங்க. மொத்தத்துல காங்கிரஸுக்குள்ள இந்த டென்ஷன் ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி தான் மகாராஷ்டிராலையும் டென்ஷன் இருக்குது. இப்போ எம்எல்சி எலெக்ஷன் வருது, திருப்பி சிவசேனா முழுமையா, அதாவது உத்தவ் தாக்கரேயோட சிவசேனா முழுமையா நாங்கள் போட்டியிடுவோம், காங்கிரஸ்க்கெல்லாம் சீட் தரமாட்டோம்னு சொல்றாங்க. அதை வச்சுட்டு டென்ஷன் ஓடிட்டு இருக்கு. அங்கேயும் மகாராஷ்டிரால சட்டசபை தேர்தல் வருதுங்க விஜய். ஸோ எது முடிவு எடுத்தாலும் அவங்க எல்லா கட்சிகளும் யோசிக்கிறாங்க. இப்போ பெரிய ஒரு யோசனை என்ன நடக்கிறதுனா, அஜித் பவார் கட்சியில் இருக்கிற எம்எல்ஏக்கள் அதிகமாக இருக்காங்க. அவங்க என்ன நடக்கிறாங்க, தனியாக நின்று நம்ம ஒன்றும் சாதிக்கலை, திருப்பி ரெண்டு கட்சி ஒன்றாயிடணும்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரத்பவாரும் தன்னோட சித்தப்பா சரத்பவாரை புகழ ஆரம்பிச்சிட்டாரு. இவர் பெரிய ஆளு, இவர் பெருசா பண்ணுவாரு, இவர் தான் இதுன்னு அப்படி இப்படின்னு அவங்க புகழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா தனியா நின்று ஒன்றும் சாதிக்க முடியல. ஒரு லோக்சபா சீட்டு தான் கிடைச்சது.
என்சிபி அஜித் பவாருக்கு. அதனால அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, சரி நம்மளும் ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவ் பண்ணணும். திருப்பி ஒன்னாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அஜித் பவாரும் சரத் பவாரும் ஒன்றாயிடுவாங்க. ஏன்னா சித்தப்பா மருமகன் உறவு தானே இது, எப்போ வேணா ஒன்றாயிக்கலாங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி நாரதர் மீடியாவுடன் பல உண்மை தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.